வ அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பி ஷிமாலிஹி, இடது கையில் ஏடு கொடுக்கப்பட்டவன் புலம்புவான். வலது கையில ஏடு கொடுத்தா சொர்க்கவாசி, ஷிமாலிஹி இடது கையில ஏடு கொடுக்கப்பட்டா அவன் என்னது? நரகவாசி. ஃபயகுலூன யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா, இந்த கிதாபு எனக்கு கொடுக்கப்படாம இருந்திருக்கலாமே, இடது கையில மாட்டிக்கிட்டேனே. வலம் அதிரி மாஹிசாபியா, என்னுடைய நிலை என்னவாகும், என் கணக்கு விசாரணை என்னவாகும் என்று தெரியவில்லையே. யா லைத்தகா கானத்தில் காதியா, என்னுடைய உலகத்திலே என்னுடைய வாழ்க்கை முடிந்திருக்க கூடாதா. மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய செல்வம் என்னை காப்பாற்றவில்லையே, என்னுடைய பொருளாதாரம் செல்வம் என்று எல்லாம் என்னை காப்பாற்றும் என்று நினைத்தேன், அதெல்லாம் என்னை கைவிட்டு விட்டதே. ஹலக்க அன்னி சுல்தானியா, என்னுடைய அதிகாரமும் என்னை விட்டு அழிந்து விட்டதே என்று மறுமையில் புலம்புகிறான். ஹுதூஹு ஃபகுல்லு, அந்த மாதிரி திமிர் பிடித்தவர்களை எல்லாம் என்ன செய்யுங்க, இழுத்து கொண்டு வாருங்கள் மத்தி பகுதிக்கு. சும்மல் ஜஹீம சல்லு, இவன் தான் நரகவாசி, இழுத்து கொண்டு வாருங்கள். இந்த நரகவாசியை மத்தி நரக மைய பகுதிக்கு இழுத்து கொண்டு வாருங்கள் என்று மறுமையில் என்ன செய்வான் அல்லாஹ் இந்த மாதிரி பாவிகளுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறான். வலது கையில ஏடு கொடுக்க மக்களாக ஆகிக் கொள்ளுங்கள், இடது கையில் ஏடு கொடுக்கப்பட்டா என்ன செய்வீங்க? நரகவாசி. நரகவாசியுடைய தண்டனை கொடூரமாக இருக்கும் என்பதை மறுமை நாளில் நடக்கிறது அல்லாஹ் என்ன செய்யறான்? எடுத்துரைக்கிறான்.